மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்திலிருந்து இங்கு வந்து பெருமைப்படுத்தி அடக்கமாக அங்கே இருந்தார்கள். நான் கடைசியா அவர்களை சிறப்பு அழைப்பாளராக அழைக்க வேண்டும் என்றோம். அவசரமாக ஊருக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்திலிருந்து வந்து இங்கு சிறப்பு சேர்த்த தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்திற்கு எங்கள் சார்பாக இந்த நினைவு பரிசையும் சான்றிதழை வழங்குகிறோம். சங்க இங்கு வந்திருந்த சங்க செயலாளர், சங்க துணைத் தலைவர், சங்க துணை செயலாளர் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய பரிசு.
கஜா புயல் நிவாரண நிதிக்காக நடத்தப்பட்ட நாடகத்திலே கலந்து கொண்டு சிறப்பளித்த அத்தனை இசை நாடக சங்கங்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இத்தகைய சிறப்பானதொரு நல்லதொரு நிகழ்ச்சியை நடத்தி பல நல்ல காரியங்களுக்கு ஒத்துழைப்பு நடத்தி கொண்டிருக்கும் காரைக்குடி இசை நாடக நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப நன்றி. இங்கே துணை ராஜராக எல்லா நாடகத்திற்கும் வந்து நடித்த ஜெயமாதவன் அவர்களுக்கு இப்பொழுது பரிசுகள் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதே போல ராஜாத்தி வாப்பா, இந்த ராஜாத்தி பற்றி பெருமையா சொல்லணும். இதான் உதவுதல். இன்னைக்கு போட்டிருந்த சினிமாட்டு ஒருத்த வரல, உடனே இந்த சீன் செய்யணும்னு நாம கேட்ட உடனே அவங்க ட்ரெஸ் இல்லை, இது ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி முழுமையான ட்ரெஸ் கூட அது இல்லை. அப்படி வந்து உடனே அந்த அந்த இடத்த ரசிகர்களுக்கு அந்த நாடகத்தினுடைய மாணவத்தை காண்பிக்கிற பாங்கை பாராட்டி அவர்களுக்கு நினைவு பரிசும் கொடுங்க. ரெண்டு பேருமே கட்டுப்படா பண்ணிடுவாங்கிற நம்பிக்கையோடு வழங்குகிறோம். இசைக்குழுவை பாராட்டி வளரும் கலைஞர்கள் மணிகண்ட பிரபு அவர்களை கௌரவிக்கின்றோம். முத்துராஜ் எங்கள் சங்கத்திற்கு வளர்ச்சி தருவதற்காக வந்திருக்கின்ற வளரும் கலைஞர் அவர் கொடுத்தாச்சு. நன்றி நன்றி. வாங்க வாங்க.
இன்னும் கொஞ்சம் பேர் படிக்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் பேர் படிக்க வேண்டியது.
ஆகையினாலே உங்களுக்கான வாழ்த்துக்களை வழங்கினாலும் கூட நச்சாமரி குலத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தால் கூட கற்றாரை கற்றார் காமுருவர் என்பதற்கடங்க ஆக பேச வேண்டும். இருந்தாலும் அதற்கான நேரமும் காலமும் குறைவு. குறுகிய காலத்திற்குள் அந்த பேச்சுவார்த்தை முடித்துக் கொள்ள என்று அன்பு கட்டளையிட்டிருக்கிறார். ஆகையாலே உங்களை பற்றிய முதற்கட்ட விசாரணையாக வந்து விழி கற்கண்டு மொழி
வந்து விழிகள் கண்டு மொழி மாதே,
வந்து விழி கண்டு மொழி மானே நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் கோதே.
ஞான நிலைத்தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி.
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடு என்பார் சுவாமி.
கந்தமலர்கின்ற முகமானே
கந்தமலர் இருந்து முகமாதே,
உன் தந்தை தாய் பெயர் என்ன சொல் கோதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி.
ஆக பெண்கள் எத்தனை பருவங்கள் என்னென்ன?
எழுவகை பருவம் சுவாமி. பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேரிளம் பெண்ணு, பெண்களுக்கு எழுவகை பருவம் சொல்லுவாங்க.
ஆண்களுக்கும் பாலன், மீறி, மரணம், திருவாளன், தாளை, விடலை, முதுமன் 7 பருவங்கள் உண்டு. இதிலே தாங்கள் அடைந்திருக்கும் பருவம் என்னவோ?
இதுதான் மங்கை பருவம்னு சொல்றாங்க.
எத்தனை வயது?
13 வயசு சொல்றாங்க.
பாலாக்கலாமா? பருவ காலத்தை வீணாய்
பரகாலத்தை வீணாய்
பாழாக்கி விடலாமோ அம்மா அம்மா.
மருவிய விதி தன்னை,
மருவிய விதி தன்னை,
மருவிய விதி தன்னை மாற்ற எவராலாகும் சுவாமி சுவாமி.
விதி விதி என்பதெல்லாம்
விதி விதி என்பதெல்லாம்
வீண்வார்த்தை அல்லவோ அம்மா அம்மா.
விதி என்பதில்லாவிட்டால்,
இல்லாவிட்டால்
விதி என்பதில்லாவிட்டால் தெய்வமும் தான் ஏது சுவாமி சுவாமி.
பருண்டு பசியார
பாலுண்டு பசியார
காலம் ஒன்று வேண்டுமோ அம்மா அம்மா.
பாலோடாயினும் காலம்,
வானோடாயினும் தாளம்
பாலோடாயினும் காலம் அறிந்துண்ண வேண்டுமே சுவாமி சுவாமி.
கரிருந்தும் நடக்க
காதிலும்
கருதாமல் இருப்பாரோ அம்மா அம்மா.
காலம் எனக்கு செய்த, காலம் எனக்கு செய்த கோலம் இது அல்லவோ சுவாமி சுவாமி.
காலம் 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 என்று காலத்தின் மீது குறை சொல்லவே கூடாது.
சரி,
அதனால நான் என்ன சொல்ல வரேன், உங்க அறி உங்க முடிய உனக்கு ஒரு மாப்பிள்ளை வந்துருக்கேன்.
நீங்க என்ன சொல்ல வர்றீங்கிறத சொல்லுங்க. அப்படி வாங்க.
கந்தன் தானமா உனக்கு ஏத்த கணவமா, கந்தன் தானமா உனக்கு ஏத்த கணவமா, சேர்ந்து வாழ்ந்து பாரமா வள்ளி தங்கமே அவனுக்கு நெய் வேறு யாரமா, வள்ளி தங்கமே அவனுக்கு நெய் வேறு யாரமா. கந்தன் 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 தானமா உனக்கு ஏத்த கணவம்மா. காட்டுக்குள்ளே வாதிரியே ஏறி கிட்டுமா, கடவுளையே கட்டிக்கிட்டா உனக்கு நட்டமா. காட்டுக்குள்ளே வாதிரியே ஏறி கிட்டுமா, கடவுளையே கட்டிக்கிட்டா உனக்கு நட்டமா. சேவல் கொடி பிடித்து நாட்டை காக்கிறானமா, சேவல் கொடி பிடித்து நாட்டை காக்கிறானமா. ஜெயமாத வார்த்தையத்தான் நீ கேளம்மா, ஜெயமாத வார்த்தையத்தான் நீ கேளம்மா. கந்தன் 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 தானமா உனக்கு எத்த கனவுமா, சேர்ந்து வாழ்ந்து வரமா வள்ளி தங்கமே அவனுக்கு நெய் வேறு யாரமா, வள்ளி தங்கமே அவனுக்கு நெய் வேறு யாரம்மா. முருகன் மாப்பிள்ள
ஏன் சுவாமி, ஒரு நல்ல மனுஷனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கமா அப்படின்னு சொன்னா கணவனே கண் கண்ட தெய்வம் சொன்னா உலகம் ஏத்துக்கும். தெய்வமே கணவரா வந்தா இந்த உலகத்துல உள்ள பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஏமா இவ்வளவு பெரிய ஆசை உனக்கா அப்படின்னு பெரியவங்க வார்த்தையை நான் கேட்டுக்க ஆசைப்படல சுவாமி. அதனால முருகப்பெருமானை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இல்லை. சின்ன குழந்தையில இருந்தே அவர் வணங்கி வணங்கியே பழக்கப்பட்ட எனக்கு கணவரை வந்தாருன்னா நான் ஆசைப்படுற மாதிரி அவர் நினைக்க முடியுமா? முடியாது இல்லையா? இப்படித்தான் ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஆசை என் மனசுல இருக்கு. அதை நான் சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. அந்த 4-5 பேர் வந்து சொன்னாங்க.
நாலஞ்சு பேர் இருக்காங்க.
ஆனா என்கிட்ட ஒரே ஒருத்தர் தானே வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனந்தம் விளையாடும் வீடு,
உண்மைதான்.
ஆனந்தம் விளையாடும் வீடு, இங்கு ஆனந்தம் விளையாடும் வீடு. நான் அங்கில்கள் ஒன்றான கூடு, நான்கு அங்கில்கள் ஒன்றான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. மாங்கல்யம் தவழும் மகராசி வதனம், மாங்கல்யம் தவழும் மகராசி வதனம், மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம்.
மலர்ந்தாலே போதும் வேறு உலகம்,
நீதானே எங்கள் திருக்கோயில் விளக்கு, நீதானே எங்கள் திருக்கோயில் விளக்கு, நீ இல்லை என்றால் விடியாது விளக்கு.
ஆனந்தம் விளையாடும் வீடு.
ஆனந்தம் இது ஆனந்தம் விளையாடும் வீடு. நான் கொண்ட கணவன் நடமாடும் தெய்வம், நான் கொண்ட கணவன் நடமாடும் தெய்வம், நடந்தாலே போதும் வேறேது உலகம்.
மலர்ந்தாலே போதும் வேறு உலகம்,
என்ன ஈரேழு பிறவி எடுத்தாலும் என்ன, ஈரேழு பிறவி நீதானே கண்ணே எனக்கேற்ற மனைவி.
ஆனந்தம் விளையாடும் வீடு.
ஆனந்தம் இது ஆனந்தம் விளையாடும் வீடு. நான்கு அங்கில்கள் ஒன்றான கூடு, நான்கு அங்கில்கள் ஒன்றான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. கல்யாணம் பண்ணிக்கிட்டா கணவன் மனைவி சேர்ந்து நன்றி நன்றி நன்றி. இப்படி எல்லாம் வாழணும் அப்படிங்கிற ஆசை மனசுல இருக்கு சுவாமி. முருகப்பெருமான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால பொய்யான தவ வேட புனைந்து வந்தவரே,
வேடம் புரிந்து வந்தவரே,
பொய்யான தவ வேட புனைந்து வந்தவரே, புவியில் பேர் சொல்லும் புகழும் நாரதரை கைவரிசை செல்லாது போ.
இல்ல, நீங்க சொன்ன வார்த்தையில ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னா, கணவனே ஆனா கண் கண்ட தெய்வத்தையே கணவனாக்கிக்க முடியுமா?
கண் கண்ட தெய்வம். அது சரிவரா சுவாமி.
இப்ப ஆண்டாள் எடுத்துக்கங்க, யார கல்யாணம் பண்ணா?
ஆண்டாள் திருமலை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
இல்ல யார கல்யாணம் பண்ணா? ரங்கநாத பெருமாளே. அனுதினமே மாலை கட்டக்கூடிய குலத்தை பிறந்தவர். ஆனா யார கல்யாணம் பண்ண நினைச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா?
பெருமாளே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
பாருங்க, தெய்வத்தை அழகாதனும் முயற்சி தான் மெய்வர்த்து போய் நம்பிக்கை, நம்மளால கண்டிப்பா பெருமாளை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருந்ததுனாலதான் பெரியாழ்வாருடைய பிள்ளையா பிறந்த ஆண்டாள் யார கல்யாணம் பண்ணிட்டா?
கூலி தரும். திருமாலே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஏன் அவ கண்கண்ட தெய்வத்தை கணவனாக்கி?
ஏன் சுவாமி, அந்த பொண்ணு சின்ன பிள்ளையில இருந்தே நினைச்சாங்க அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். எந்த கேளுங்க, சத்தியமா நான் நினைக்கவே இல்லை சுவாமி. அப்படி
சரி, நீ சாதாரண மாநில பெண்மணி வச்சுக்கோ, நீ எப்படி சொல்ற?
ஆமா
இப்ப கண்ண பரமாத்மா இருக்காரு, இப்ப உலகத்திலேயே முதல் முதல்ல தோன்றப்பட்ட உயிரினம் எது தெரியுமா சொல்றோம்?
சொல்லு.
பிரம்மனாகப்பட்டவன் எப்படா இந்த உலகத்தை படைக்க போறோம் அப்படின்னு அசதியில கொட்டாய் விட்டான். அந்த கொட்டாவிலிருந்து வந்தவன் தான் ஜாம்பவான்னு சொல்றோம்.
சரி,
இப்ப ஜாம்பவான்னா அதுக்கு ஒரு கரடியோட பேரு. ஆனா என்ன சொல்லுவான், ஒரு துறையில அவன் சிறந்து விளங்கிட்டான்னா அவன் சொல்லுவான், ஆள் ரெண்டு வாசிக்கிறேன் எங்க தொடராஜாப்பா தான் ஜாம்பவான்.
பெரிய ஜாம்பவான்.
அப்படின்னா எங்க அப்பா என்ன கரடின்னு நான் சொல்றேன்னா ஒரு நாடகத்தை ராஜபாடு போட்டதுக்காக அப்படி இல்லை.
அப்ப சொல்லாம சொல்றாங்களா அது? அப்படி சொல்ல வேணாம், பார்க்கும்போது தெரியும் வேணாம் பாக்குறவங்களுக்கு.
அந்த அந்த விஷய அந்த துறையில அவர் மேல இருக்கார். அப்பனுடைய ஜாம்பவானுக்கு ஒரே ஒரு பொண்ணு ஒருத்தி இருந்தா, யார் தெரியுமா?
சரி சொல்லுங்க.
அவதான் ஜாம்பவி. ஜாம்பவி நினைச்சா நம்ம எப்படியாவது கிருஷ்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. அவன் நினைச்ச மாதிரியே யார கல்யாணம் பண்ணிட்டான்? கிருஷ்ணனை கல்யாணம் பண்ணிட்டா. நீ என்ன முருகனே நம்ம கல்யாணம் பண்ணி நினை.
இவ்வளவு அக்கறைப்படுறீங்களே, நான் அதை பத்தி அக்கறைப்படுறேன்னா நீ கல்யாணம் பண்ணிக்கமா, நீ கல்யாணம் பண்ணிக்கமா நீங்க சொல்றீங்க, அதை பத்தி சின்ன யோசனை கூட எனக்கு வர மாட்டேங்குது.
ஒரு அது பெத்த பிள்ளை ஒரு முடியாம கிடக்குது, கசாயத்தை குடிச்சா நல்லா இருக்கும்னு அம்மாவுக்கு தெரியும்.
தெரியும், குடிக்காது, மடக்கி வாய் அப்படி சொல்ல.
புள்ள குடிக்குமா? அப்ப மடக்கு என்ன பண்ணும்? வாயை ஊத்தத்தான் செய்யணும். அது மாதிரிதான்
இனிப்பாவே இருந்தாலும் குழந்தைக்கு பிடிச்சாதான் இல்லைன்னா துப்பிடும்.
இறுதியாக என்ன சொல்கிறாய்? முருகனை திருமணம் முடிக்கிறேன் அடையுமா?
சுவாமி குட்டி இறுதியா சொல்றது அதான் சொல்ல முடியும்.
அல்ல பகலும் ஏன் பாட்டு நீ மாறி பண்ணு.
அப்பப்பா
அல்ல பகலும் என்ன அவன் தீனி விடுத்து அவனையோ இருப்ப ஹெவி சொல்லும் கேளுமா? முறைப்படி சொல்லியிருக்காங்கல்ல, இப்ப பாருங்க அந்த பாட்டை.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ,
கொடுப்பது இந்த கோத்திரத்தின் முறையோ,
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ, ஓட்டமாய் சொல்ல வந்து உமக்கென்ன அக்கறையோ, கைவரிசை செல்லாதோ.
ஹலோ ஹலோ. குட்டி கொடுப்பதுங்கள் பதிலும் இல்லை,
கூட்டி கொடுப்பது எங்கள் கோத்திரத்தில் இல்லை.
வெட்டி சீமான் உன்னை காட்டி மனம் முடிப்பேன் சொல்லும் என் வார்த்தை கேளாமா?
கேட்க முடியாது சுவாமி.
கேட்க முடியாதா?
அப்புறம் என்ன வேலை உங்களுக்கு இங்க?
என் வார்த்தையே கேட்க முடியாதா? அன்பில்லா கண்மை குட்டி, அறிவில்லா கண்மை குட்டி, கோவப்பட்டுட்டேன்.
கொஞ்சம்
புத்திலா புத்தி குட்டி, ஞானம் இப்படி வாச்சாத்த உண்மையில நான் கோபமா இருக்க மாதிரி ஆச்சு வெளியில தெரியும். ஆகையால் இதையெல்லாம் கொட்டி கொடுக்க என்னை பார்த்தா கூட்டி கொடுக்க அருள திருடியை இன்று மாலை சூரிய அஸ்தமனத்துக்குள்ளாறு என் மாப்பிள்ளை முருகப் பெருமானுக்கும் திருமணம் செய்யாவிட்டால் என் பெயர் நாரதமல்ல, பிரம்ம முடிச்சமல்ல, சிராட்ச மானியமல்ல. சத்தியம் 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 சத்தியம். வருகிறேன்.
போயிட்டு வாங்க.
நாராயண.
அவருக்கு கோவம் வர்றதுக்காக நீங்க வாசிங்களா? கொஞ்சம் கோவம் வந்துச்சு அவருக்கு. சிரிச்சுக்கிட்டே உங்களை திரும்பி பார்க்கிறாரு. முருகா, ஞான பண்டிதா, உன்னையே நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பாரு, உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில், உன் ஆசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுது. எந்த வளையல் குலுங்கியது, கொலுசு நழுவியது, வெட்கத்தில் கன்னங்கள் கூசியது, மனம் காலடி ஓசையை எதிர்பார்த்து துடிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில், உன் ஆசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுது. சின்ன குயில்கள் உனை உனை நலம் கேட்குதா, நெஞ்சில் பரவும் அலை அலை உனை ஈரமாக்குதா. மெல்ல நகரும் பகல் பகல் யுகம் ஆகுதா, மூச்சு விட்டதால் தலை அலை அது தீயில் வேகுதா. நெஞ்சம் எதிலும் ஒட்டாமல் கண்ணில் கனவும் வற்றாமல் நிதமும் நிதமும் உருகும் மனத்தேன் இந்த நிலைமை புரியவில்லை. இந்த பரவசம் உனக்குள்ளும் இருக்கிறதா? அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவே, உன் ஆசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுது. காலை பனி துளி இவள் அல்லவா, என்னை குடித்து இனி இனி உன் தாகம் தீர்க்கவா. தனி துணையதில் இவள் அல்லவா, இருவருக்கும் இடைவெளி இனி இல்லை அல்லவா. நிலவில் வேகும் முன்னாலே வருவாய் என்ற முன்னாலே, அழகும் உயிரும் உனக்கே சொந்தம். ஏராள ஆசை நெஞ்சில் உண்டு, அதை எழுதிட நாணங்கள் தடுக்கிறதே. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவே, உன் ஆசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுதில்.
ஹலோ. இங்கு சிறந்த முறையில் பாடலை பாடிய மதிமரியாவுரிய அருமை பாசமிகு சின்னம்மா கம்மங்கடை சேர்ந்த ராஜாத்தி அவர்களுக்கு எனது சார்பாகவும் காரைக்குடியைச் சேர்ந்த MA Thilagavathi Rajan நடிகை அவர்கள் சார்பாகவும் எங்கள் இருவர் சார்பாகவும் இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் ராஜாத்தி சின்னம்மா அவர்களுக்கு 101 ரூபாய் அன்பளிப்பு பெருமைப்படுத்தப்படுகிறது.
அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய எனக்கு முறையில அத்தையா இருந்தாலும் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு மனசுல என்ன இருந்தாலும் பேர் சொன்னாதான் தெரியும் அப்படிங்கிறதுனால திலகவதி அத்தை வந்து நான் சின்ன பிள்ளையா இருந்து நான் நாடகத்துக்கு வந்ததுல இருந்து பவுடர்லாம் தொட்டு வச்சு எங்கே போனாலும் என்னை கூட்டிட்டு போய் நாடகம்லாம் பழகி விட்டவங்க. ஒரு விதத்துல இந்த வருஷத்துல இன்னைக்கு தான் முத முதல் நாடகத்துக்கு வந்தேன் கூட அத்தை கிட்ட பவுடர் தொட்டு வச்சுட்டு தான் வெளியில வந்தேன். அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அத்தையார் அவர்களுக்கும் அன்பு மகன் அவர்களுக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.